sumanthiran மற்றும் kajendrakumarக்கு இடையிலான ஒரு மோதல் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தேன்.
அதை sumanthiran சொல்கிறார், எல்லாருக்கும் தனித்தனியாக அனுப்பி
அஞ்சு வருஷத்துக்குள்ள சரியான முடிவு நாங்கள் எடுக்காட்டிக்கு தமிழினம் இருப்பு அழியும்.
தலைவருக்கு இதில் பிடிக்கல, sumanthiranுக்கு பிடிச்சிருக்கோ.
kajendrakumar அவர் சொன்னவராம், நான் உங்களுக்கு முதலே அனுப்பிட்டோம், நீங்கள் முதலே பார்த்துட்டு சொல்லியிருக்கலாம் தானே. இப்போ கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் கேட்டால் நான் மற்ற பங்காளி கட்சிகள்கிட்ட கதைச்சு மாற்றம் செய்கிறது வந்து தமிழரசு கட்சி வெளிப்படையாக அதை செய்ய வேண்டும்.
அசிமெண்ட்
சிலர் தான் சர்வதேச விசாரணையை கேட்கிறார்கள், நிராகரிக்கிறார்கள் அதன் பொருள். எட்டு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் பெரும்பான்மை. அப்போ சர்வதேச விசாரணையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையா?
ம்
ஏதாச்சும் டீல் இருக்கா?
kajendrakumar சொல்லியிருக்க அந்த இனமே அழிஞ்சிருமெண்டே சொல்லிட்டார் அவர் ஓப்பனாக அதே சொல்.
கிட்டத்தட்ட.
வணக்கம் மவின், முஸ்பாத்தி சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன்.
இப்போ
இன்று முக்கியமாக பல விடயங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் முக்கியமாக sumanthiran மற்றும் kajendrakumarக்கு இடையிலான ஒரு மோதல்.
ஒரு விஷயம் தொடர்பாக பார்க்க போகிறோம், அதில் பல விஷயங்களை பார்க்க போகிறோம்.
அப்படியா?
அப்படி பழைய விடயங்க.
ஒரு விடயத்தில் பல விடயங்கள். ஓகே,
அப்போ முதலாக இந்த லெட்டர் அனுப்பியிருந்தால் அது எல்லாருக்கும் தெரியும். இதில் ரெண்டு விஷயம், ஒன்று வந்து kajendrakumar sumanthiranுக்கு மோதலா, இல்லை sumanthiran சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு மோதலான்ற பல கேள்விகள் இருக்குது.
அந்த லெட்டரை அவர் கொஞ்சம் விளக்கமாக சொல்லாமே.
ம் லெட்டர் என்னன்னா, அந்த ஜெனீவா அமர்வுக்கு இலங்கை சம்பந்தமாக ஒரு தீர்க்கமான முடிவொன்று எடுக்கணுமென்ற அடிப்படையில் இலங்கை இனப்படுகொலை நடந்தது இங்கே, அதில் செம்மணி மனித பிரச்சனைகள் நிறைய இருக்குது, அப்படி நிறைய விடயங்கள் சம்பந்தமாக ஒரு கடிதம் எழுதி அதை இப்போ கொடுக்க வலிக்கின்றது வந்து இந்த விஷயம் வெளியில் மனித உரிமை ஆணையாளர் சம்பந்தமான இந்த விடயம் கொடுக்க வலிக்கிறது.
அது எப்போ கொடுக்க விளக்கிட்டவர்? ஐ ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர். ம்
அது பிறகு இந்த ஜெனீவா அமர்வுல ஒரு தீர்க்கமான முடிவொன்று எடுக்கணும்னு சொல்லி இந்த கடிதத்தில் வந்து கையொப்பம் முறதை கேட்ட இடத்துல பெரும்பாலான சிவில் அமைப்புகள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிறார்கள் கையெழுத்து வச்சுட்டினோம்.
ம் கிட்டத்தட்ட அவர் சொன்னவர் தானே, எல்லா அரசியல் கட்சிகள் மற்றும் முன்னுக்கு நின்று அந்த உழைக்கின்ற சிவில் அமைப்புகளுக்கு அமைப்புகளையும் தாங்கள் உள்ளிருத்து வந்து அந்த லெட்டர் தயாரித்திருந்தாங்க.
ம்
அதுக்கு அதன் அடிப்படையில் தமிழரசு கட்சியிட்டையும் அந்த லெட்டர் சைன் வாங்கணும். ஏனென்றால் கிட்டத்தட்ட எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழரசு கட்சியிட்ட இருக்கிறார்கள்.
ம்
அப்போ அவர்களுடைய லெட்டருக்குள்ள சைன் வாங்கணும்னு யார்கிட்ட முதலாவதாக செயலாளர் sumanthiran அவர்கிட்ட வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தேன்.
பொதுச் செயலாளர், ம் ம்
ரெண்டாவதாக தலைவர் அவருக்கும் பட் அவருக்கும் நான் இப்போ செஞ்சிருந்தாண்டு ஒரு ஆதாரத்தை அப்படி காட்டுறார்.
தலைவர், ம்
ஊடக சந்திப்பில் வந்து தன்னுடைய ஆதாரத்தை காட்டுகிறார். யார் என்றால் kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள்.
அப்போ அதை sumanthiran சொல்கிறார், எல்லாருக்கும் தனித்தனியாக அனுப்பியிருக்கணும் இவையல் என்ற பொருள்பட அவர் பேசுகிறார்.
ம்
அப்போ ஆனால் அவர்கள் சொல்லிட்டார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் தனித்தனியாக அனுப்ப கட்சியின் முடிவு தான் இறுதியானு சொல்லிட்டாங்கன்னு sumanthiran சொன்னேன்.
வாட்ஸ்அப்பில் அனுப்பினோடையும் இப்போ பதில் வரையில பிற்பட்ட காலங்களில் தனிப்பட்ட ரீதியில் கஜேந்திர kajendran அவர்கள் தொடர்பு கொண்டு saththiyalinkam அவர்கள்ட்ட தொடர்பு கொண்டு கேட்டார்.
பதில்
தமிழரசு கட்சி இது தொடர்பாக கதைத்து போட்டு பதில் சொல்வதாக ஒரு க கருத்து இருந்தது.
ம் அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழரசு கட்சிகிட்ட இருந்து அந்த விமர்சனம் பண்ணால் இதில் சில மாற்றங்களை செய்ய வேண்டாம் என்று சொன்னவே.
அப்போ sumanthiran அவர்கிட்ட அவர் kajendrakumar அவர்கள் கேட்க அவர் சொன்னார்னா, இதில் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, சைனில் நான் தாராளமாக இருப்பேன். ஆனால் தலைவருக்கு தான் ஏதோ பிரச்சனை இருக்குது.
ம்
அப்போ தலைவர்கிட்ட நான் கதைச்சு போட்டு மத்திய செயற்குழு கூட்டத்தை கூட்டிட்டு நான் சொல்கிறோம் பதிலை சொல்லியிருந்தார்.
என்ன பிரச்சனைனா, முன்னை நாட்களில் sumanthiran ஏதாவது விஷயங்கள் செய்ய யாரில் பழி போடுறாருண்டா சம்பந்தம் ஆ
சம்பந்தர் ஐயா தலைவர் தலைவர்கிட்ட கேட்டு சொல்லுவதாக சொல்லுவார்.
ம் வளமை தானே.
அது வளமை தானே, தலைவர்கிட்ட கேட்டு தான் செய்யணும்.
ஓ அப்போ அதே மாதிரி இப்போ என் தலைவர்கிட்ட கேட்டு தெரியாது சொல்லுவேன். இப்போ இதில் என்னென்னா தலைவருக்கு இதில் பிடிக்கல, sumanthiranுக்கு பிடிச்சிருக்கோ.
அப்படி அப்படி ஒரு கதை தான்.
அப்போ அப்போ அவர்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே முரண்பாடு இருக்கும், சி வி கே சிவஞானத்திலேயும் sumanthiran.
அது ஒரு பக்கம் இருக்கு. அப்படி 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 நீங்கள் நம்புறீங்க.
அப்போ அந்த அல்ல அப்படியான இல்லை இல்லை சொல்கிறேன், அப்படி ஒரு முரண்பாடு இருக்குன்னா யோசிக்க தோணுது.
ஓகே ஓகே.
அப்போ இப்போ இது பெரிய பிரச்சனை இங்கே இருக்குது. அப்போ இந்த விஷயம் வந்து லெட்டர் நல்லதோ கெட்டதோ அல்ல லெட்டரில் என்ன விஷயம் உள்ளடக்கப்பட்டிருக்குன்றது ஆராய்ஞ்சா தான் தெரியும். அது மட்டும் இல்லை, சும்மா கயந்திர மாதிரி சொல்ல நாங்கள் நிறைய நாள் கொடுத்து நாங்கள் வைக்கிறதா மாற்றம் செய்யறேன்டா செய்யலாம்ண்டு.
ஆனால் sumanthiran அவர்கள் எடுத்து கேட்டிருந்தார் அந்த லெட்டர் அனுப்புறதுக்கு முதல் நாள்.
ம்
அப்போ இது ஓகே, இப்போ நாங்கள் இதெல்லாம் கழிச்சு கொண்டிருக்கிறோம், இதில் மாற்றங்களை செய்ய விரும்பினால் என்ன மாதிரி என்ன? அப்போ kajendrakumar அவர் சொன்னவராம், நான் உங்களுக்கு முதலே அனுப்பிட்டோம், நீங்கள் முதலே பார்த்துட்டு சொல்லியிருக்கலாம் தானே. இப்போ கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் கேட்டால் நான் மற்ற பங்காளி கட்சிகள்கிட்ட கதைச்சு மாற்றம் செய்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அசைன்மெண்ட் செஞ்சு அப்புறம் கெடிங்க மாற்றினீங்கன்னா அடிச்சுட்டு நாங்கள் என்ன செய்யறது?
நீங்கள் அதான் முதலே பார்த்து செஞ்சுக்கலாம். ஆனால் அந்த லெட்டரை பலப்படுத்துவதற்கு உங்கள் அறிவுரைகளோ அல்லது ஆலோசனைகள் இருந்தால் நாங்கள் அதை கட்டாயமாக செய்வோம். அது அந்த அதுக்கு நேரம் நாங்கள் தரோம், டக்குனு கூப்பிட்டு எங்களோட பங்காளி கட்சிகள் உறுப்பினர்களை வந்து கதைத்து நாங்கள் முடிவெடுக்கிறோம் என்று அவர் சொல்லியிருந்தார்.
அதுக்கு நேரம் தாரும். ம் அது மட்டும் இல்லாமல் இந்த kajendrakumar அணியினர் மேலே முன்வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, சம்பந்தமில்லாத சில சிவில் அமைப்புகளை ஒன்றிணைத்து அவன் பேரையும் போட்டதுன்னு யாழ் ஊடகமையும் கூட சொல்லியிருந்தது
சொல்லியிருந்தார். அப்போ அதுக்கு அவர் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கட்சி வைத்து பிழப்பிற்காக இந்த செயலை செய்திருக்கிறது என்று
என்று அந்த அந்த குறிப்பிட்ட அமைப்பு வந்து சொல்லியிருந்தது.
சொ சொல்லியிருந்தது என்று kajendrakumar அவர்கள் தங்களை பற்றி சொன்னதாம் என்று சொல்லியிருக்கிறார்.
சொல்கிறேன் நான் நாங்கள் பயத்து பிழைப்புக்காக எந்த ஒரு சிவில் அமைப்பையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை,
அது மட்டும் இல்லாமல் இந்த சிவில் அமைப்புகள் வந்து உண்மையிலேயே இது சம்மந்தமான விஷயங்களை நாங்கள் எடுக்க இல்லை. இது இது சிவில் அமைப்புகள் சம்மந்தப்பட்டு தான் அரசியல் கட்சி.
நாங்கள் அரசியல் கட்சிகள் சார்ந்த விஷயங்களை மட்டும் தான் உள்வாங்கினாங்க, சிவில் அமைப்புக்கு செஞ்சதெல்லாம் வரையாகல்.
ஒரு லெட்டர் ரெண்டு வந்தால் அதுக்குள்ளே எல்லாமே வரத்தானே வேணும். எல்லாமே
அது சரி, அது ஓகே, அது ஒரு அது ஒரு பக்கம் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. பதில் வரையில தானே, அப்போ அது ஒரு பக்கமாக இருக்கட்டும்.
பதில் வேறு இல்லை இப்போ.
அப்போ இந்த இடத்துல தான் இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்கிறேன். என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
ம் என்ன விஷயம் சொல்லுங்க சொல்ல.
நானா நல்லா யோசிச்சு பண்ணிட்டு இருக்கிறேன், அதான் சொல்ல போறேன்.
அதான் சொல்றது இது.
தமிழரசு கட்சியில் கிட்டத்தட்ட எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
ம்
அவர்களை தவிர்க்க முடியாது என்ற அந்த வெளிநாட்டு விசாரணைகள் எதுவோ இருந்தாலும் அவர்களை தவிர்க்க முடியாது தவிர்க்க முடியாத ஒரு காரணம், அவர்களை உள்வாங்கத்தான் வேணும்.
இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் தான். ம் ம்
ஆனால் தமிழரசு கட்சி வெளிப்படையாக அதை செய்ய வேண்டும். உங்களுக்கு சர்வதேச விசாரணை தான் வேண்டுமென்றால் அல்ல உங்களோட கொள்கையை வந்து வெளிப்படையாக செய்யுங்கள் என்று அவர் குற்றம் சுமத்துறார்.
என்ன பிரச்சனைடா இது என்ன?
இதே நான் உள்மதைக்கு செய்கிறதுக்கு இது அப்படியா என்று கேள்வியை கேட்கிறார்.
ம் என்ன அப்படியா?
உள்மதை செய்யறதுக்கு என்ன என்ன டீல் இருக்கு அப்படியா அந்த ரீதி தானே.
அப்படி டீல் டீலா.
ம்
இப்போ என்ன பிரச்சனைனா, எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்திக்க ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இது. எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆகவே இந்த எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு லெட்டர் கொடுக்கறதுக்கு தாமதிக்கினம் அல்லது kajendrakumar லெட்டரில் கையொப்பம் இடையில்லை என்றால் ஏதோ ஒரு வகையில் இவர் நிராகரிக்கின்றனமோ என்ற கேள்வி சர்வதேசத்துக்கு வரும்.
இப்போ இப்போ அதில் வந்து சர்வதேச விசாரணை வலியுறுத்தி சிவில் அமைப்புகள் மற்றும் kajendrakumar அணியினர் வந்து ஒரு லெட்டர் கொடுக்கிறார்கள்.
என்ன சொல்கிறேன்? ம்
அப்போ அவர்கள் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு பிரதிநிதித்துவம் தான் அவர்கிட்ட இருக்குது.
ம் ம்
அதே நேரத்தில் இவர்கள் அதை மறுக்கிறார்கள்.
ம்
அப்போ இதில் இருந்து ரெண்டு விடயம் வெளிப்படும் ஏனென்றால் இவர்களுக்கு இடையிலான கட்சி வேறுபாடு என்று நாங்கள் அதை பார்க்கலாம்.
ம் என்ன ஒன்று ரெண்டு பிரதிநிதித்துவம், ஒரு பிரதிநிதித்துவம் தான் பாராளுமன்றத்தில்.
அதே
அவைட்டு அவைக்கு
மற்ற சரி மற்ற மற்ற கட்சிகள் மற்ற கட்சிகள் போட்டிருக்கேன் தானே.
மற்ற மற்ற கட்சிகள்
அப்போ அப்படி இருக்கு. இன்னொரு பக்கத்தில் பார்க்கலாம். அப்போ ஒரு சிலர் தான் சர்வதேச விசாரணையை கேட்கிறார்கள், மற்றவர்கள் நிராகரிக்கிறார்கள்னு அதன் பொருள்.
ஆ ம்
தமிழரசு கட்சி வந்து நீங்கள் ஐநா தீர்மான ஜெனிவா தீர்மானத்தில் வந்து நீங்கள் முடிவெடுப்பதாகவும் அறிவிக்க போவதாகவும் அப்படி சொல்கிறீங்க.
ம்
அதை நீங்கள் பொது வழியில் சொல்கிறீங்க.
பொது வழியில் நேரடியாக
ஆனால் அது நீங்கள் எடுக்கிற முடிவு பொது வழியிலேன்னு சொல்கிறீங்க இல்லை.
என்ன முடிவெடுத்தாங்க, எங்கே சந்திச்சாங்க?
அப்போ இதில் அர்த்தம் அவர் சொல்கிறதுல அர்த்தம் என்ன, அப்போ நாங்கள் ஏற்கிறோம் நீங்கள் ஏற்கவில்லை என்றால் அப்போ பொதுவாக எட்டு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் பெரும்பான்மை. அப்போ சர்வதேச விசாரணையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையா அல்லது ஏதாச்சும் டீல் இருக்கா என்ற ரீதியில் தான் நாங்கள் பார்க்க தோணுது என்ன.
ம் ம் அப்போ இவர் சொல்ல என்ன சொல்ல சும்மா
அப்போ வோல்டடோக் வோல்டடோக் பார்க்க என்ன kajendrakumar என்ன ரெண்டு மூணு பாராளுமன்ற உறுப்பினர் தான் ஏற்றுக்கொள்கிறாரோ, பெரும்பாலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கிறவர்கள் வந்து சம்மதிக்கல.
ம்
அப்போ இது என்ன தேவையில்லை என்று கூட யோசிக்கலாம்.
தேவையில்லை அந்த அதுக்கு sumanthiran என்ன சொல்றாரு, சில ரகசிய தீர்மானங்களை நாங்கள் எடுக்க கன பேரோட போயிடலாம், அப்போ கொஞ்சமாக தான் போகலாம் என்று சொல்றாரு.
யாரா அப்படி சொல்றார். அப்போ ரகசிய தீர்மானம் நீங்கள் உங்களுக்கு ரகசியமாக எடுக்கலாம். ஆனால் பா மக்களுடைய பொது பிரச்சனைகளை வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கடைப்பாடு இருக்கு.
ரகசியமாக எடுத்து ரகசியமாக முடிக்கிறது பொது பிரச்சனை. ம்
அப்போ kajendrakumar அவர்கள் இப்படிதான் அவர் மீது குற்றம் சுமத்தி இருக்கிறார்.
உதாரணமாக அவருடைய குடும்ப விஷயமா இல்லை ஏதாவது ஒரு விஷயமா மேற்கொள்ளணும்னா நீங்கள் ரகசியமாக மேற்கொள்ளலாம், அவங்களோட தனிப்பட்ட ரீதியான செயற்பாடு. இது வந்து என்னென்னா பொதுமக்களுடைய இனப்படுகொலை நடந்தன்றது சர்வேசமே ஏற்றுக்கொண்டிருக்கு. இப்போ கனடாவில் வந்து இதை இன அழிப்பு தினமாக அனுஷ்டிக்கின்றார்கள். அப்போ இப்படியான விஷயங்கள் நடக்க இது வந்து உலகத்துக்கு பாரிய அளவில் வெளியில் தெரிய வந்த ஒரு விஷயத்தை ஒரு சாதாரண விஷயமாக ரகசியமாக நக நகர்த்துறதுன்றது என்ன முறை
இது இது வந்து எங்க பாதிப்பு வரப்போகுதுன்னா மக்களுடைய தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தான் இல்லாமல் ஆக போகுது. ஏனென்றால் ஒரு கட்சி கொடுக்குது, ஒரு கட்சி கொடுக்கல, இந்த கட்சி கொடுக்க அது கொடுக்கல, இது கொடுக்கல, அப்படி மாறி மாறி வரைக்க அப்போ இவர்களுக்கு இடையிலான ஒற்றுமை இல்லை, அல்லது வந்து இவர்கள் தேவையில்லாதவர் தேவையில்லாதவற்றை அரசியல் நோக்கத்துக்காகத்தான் இந்த ஐநா சபையை நாடுகிறார்கள் என்ற பொருள் தான் இங்கே வரப்போகுது. அப்போ தமிழரசு கட்சி, தமிழ் தேசியத்தில் இயங்குகிற கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த லெட்டரை கொடுக்கணும் என்பதுதான் முக்கியம். இங்கே
என்ற மக்கள் எதிர்பார்க்குற விஷயம். நீங்கள் என்ன மாற்றத்தை என்னாலும் செய்யுங்க, அது மக்கள் சார்ந்த மாற்றமாக இருக்கும். எவ்வளவு தாமதமாக கொடுக்குறனாலும் நீங்கள் கொடுக்கலாம், ஆனால் ஒன்று சேர்ந்து கொடுங்க. ஜெனிவா அமர் வேலைக்கு அவ்வளோ தாமதம்னா ஜெனிவா அமர் முடிஞ்ச அப்புறம் கொடுக்குற சொல்லல. நீங்கள் வந்துட்டு நாலு நாலும் கிட்ட கிட்ட வந்துட்டு நீங்கள் வந்து எவ்வளவு நேரம் எடுக்கிறனால நேரம் எடுத்து அந்த விஷயத்தை செய்யுங்க.
இப்போ வந்துட்டு நீங்கள் லெட்டர் கொடுக்குறாங்க முடிஞ்சிடும் நினைக்கிறேன்.
ஆனால் ஒற்றுமையாக எல்லாரும் சேர்ந்து செய்யக்க பிரதிநிதித்துவம் அங்கே அதிகமாக இருக்குமேன்னு சொல்கிறேன்.
அது
அதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. தமிழ் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்றதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. அது ஒரு காலத்தின் கட்டாயமும் கூட. இப்போ கஜேந்திரமா சொல்லியிருக்க அந்த இனமே அழிஞ்சிருமென்றே சொல்லிட்டார் அவர்.
ம்
ஓப்பனாக அதே சொல்லிட்டார்,
கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்குள்ள சரியான முடிவு நாங்கள் எடுக்காட்டிக்கு தமிழினம் இருப்பு அழியும் என்று தான் அவர் சொல்கிறார் தன்னுடைய பட்டியல.
அழியுமென்னு சொல்கிறேன். அப்போ அந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்க உண்மையிலேயே இந்த இந்த விடைபெறப்பில் யோசிக்க தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமை தான் இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியாக இங்கே நிற்கிது.
கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்போ இது வந்து நாங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் எப்படியாச்சும் ஒன்று சேர்ந்துருங்கய்யா, ஏழாது
ஏழாதுன்ற எல்லாமே தான் சொல்லுது.
ஏழாது கட்டம்.
என்ன இப்போ ஒவ்வொரு மேலே இப்போ ஒவ்வொரு ஒருவர் மேலே ஒரு குற்றச்சாட்டுறது. இப்போ அந்த லெட்டர் எழுதுகின்ற பொழுது அந்த லெட்டரில் தேவையில்லாத ஆட்கள் வந்து கையொப்பமிட்டேன்னு சொல்கிற குற்றச்சாட்டு.
ம்
sumanthiran லெட்டர் எழுதிக்க சரி sumanthiran ட்ட ரகசியமாக எடுக்கக்கூடாதுன்னு sumanthiran மேலே ஒரு குற்றச்சாட்டு. தமிழரசு கட்சி முன்னாடி குற்றச்சாட்டு வச்சா தான் பலமாக இருக்கும். சரி, குற்றச்சாட்டு மட்டுமே வச்சோடு போகக்கூடாது.
சைன் சைன் இவர் இவர்கள் இவர்கள் கொடுத்த லெட்டரில் எங்களை விருப்பம் இல்லாமல் எங்களை சைனை வச்சிருக்கிற அர்த்தம் என்னென்னா இவர்களுடைய லெட்டர் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அப்போ அதுகள் என்றதான் பிரச்சனை.
அந்த லெட்டரில் என்ன விடயம் இருக்குது பிரச்சனை.
இப்போ இப்போ அவர்கள் ம் அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, மாறி மாறி குற்றச்சாட்டுகளை வச்சா ஆரோக்கியமாக இருக்கும் ஒரு விஷயமா.
அந்த அந்த விஷயத்தை தான் சரியான முறையில்
நான் குற்றச்சாட்டுகளை மட்டுமே தான் இவ்வளோ காலம் வச்சோன்னு இருக்கிறீங்க. இப்போ அன்றோமா அரசாங்கம் செய்கிற அதே இல்லை தான். இப்போ அரசாங்கம் முன்னே அரசாங்கம் இந்த அதை செஞ்சது இதை செஞ்சது அதால் தான் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி கொண்டிருக்கிறது வந்து நாட்டை முன்னேற்றாது. அதே மாதிரி நீங்கள் தமிழர் தமிழரசு கட்சியில் குற்றம் சாட்டுறதோ தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றம் சாட்டுறதோ வந்து தமிழ் மக்களுடைய தீர்வு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லாது.
எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு லெட்டரை கொடுங்க, பிரச்சனை முடிஞ்சு.
லெட்டரை கொடுங்க அல்லது ஏதாவது ஒரு இனி
ம் லெட்டரை கொடுத்தாலும் உங்களுக்கு தீர்வு கிடைக்குமான்றது வேறு கதையாப்பா.
ம் ம்
முதல் லெட்டரை கொஞ்சம் லெட்டரை கொடுக்குறதே பெரிய பிரச்சனையாக இருக்கு.
பெரிய பிரச்சனையாக இருக்கு. அப்போ சர்வேசத்தை நாடுறதுக்கே இப்படி சிக்கல்கள் வரைக்க நீ நாடி அதற்குரிய பிரச்சனைகளோட தீர்வு வரைக்க அந்த தீர்வை இவர்கள் ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளலாம் விடுறதுல இத்தனை பிரச்சனைகள் வரப்போகுது. உதாரணமாக மாகாண வட மாகாண சபை சம்பந்தமான விஷயத்தில் kajendrakumar நிராகரிக்கிறார், sumanthiran அதை ஏற்றுக்கொள்கிறார். இப்படி நிறைய சிக்கல்களுக்கு மத்தியிலாம் இருக்குது.
இதில் இன்னும் இன்னொரு விஷயம் பார்க்கணும்.
ஒரு கொள்கை இருக்காண்டா அது இல்லைன்னு சொல்லணும்.
சர்வதேச விசாரணைக்காக நீங்கள் ஒன்றிணைந்து லெட்டர் கொடுக்கறது மட்டும் முக்கியம் இல்லை.
ம்
சர்வதேச விசாரணைகளை அப்படி கொடுப்பது தான் எங்களை இப்போ இவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்கும்போது அந்த லெட்டரை கொடுக்குறது எங்களுடைய போராட்டமாக இருக்குது.
ம்
அப்போ தமிழ் மக்களுடைய தீர்வாக இருக்க போகிறது என்னென்னா அந்த லெட்டர் கொடுக்குறதா? என்ன லெட்டர் கொடுப்பது தீர்வு இல்லை, அதுக்காக பல வழிகள் இருக்குது, அதையும் நாங்கள் முயற்சி செய்யணும்.
ம்
அப்போ எங்கே வந்து இப்போ கடைசி எங்கள் போராட்டம் எங்கே எங்கே இருக்குதுண்டா சர்வதேசத்தில் எங்களோட விஷயத்தை சொன்னாலே காணும் ரெண்டு கடத்துக்கு கொண்டு தள்ளிட்டீங்க.
அது என்ன பிரச்சனை, இப்போ ஆயுத போராட்டமாக இருக்க ஒரு கொள்கையின் கீழே செயற்பட்டார்கள், மக்களும் ஒத்து போனார்கள்.
ம்
இப்போ அது இங்கே அரசியல் போராட்டம் மாறிக்க பல பல கொள்கைகள் வருது, பற்பல கொள்கைகள், ஒவ்வொரு பேருக்கு ஒவ்வொரு கொள்கை.
பற்பல கொள்கைகள்
இப்போ இந்த கொள்கை அடிப்படையிலாக ஏதாவது ஒரு வகையில் ஒன்று சேர்ந்தால்தான் தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல முடியும் என்றுதான் எங்களுடைய நோக்கம், மக்களுடைய நோக்கமாக இருக்குது.
கொண்டு செல்ல முடியும். எங்களுடைய
தொடர்ந்து இதை பற்றி தமிழ் கட்சிகள் சிந்திப்பார்கள் என்று நம்புகிறோம். தொடர்ந்து மிக சம்பந்தமான செய்திகளை தெரிஞ்சு கொள்றதுக்காக
முஸ்பாத்தி சேனல் muspaththipolitics சேனலை பாருங்கள்.
பொலிட்டிக்ஸ் சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.